அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள். மார்க் 16 இறைவசனம் 15. இயேசு சொல்லுகின்ற நற்செய்தி என்ன? இயேசு சொல்லுகின்ற முதல் நற்செய்தி, இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதரும் கடவுளின் சாயல். தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். அதையே கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் வாசிக்கின்றோம். இயேசு கட்புலனாகாத கடவுளின் சாயல். அப்பொழுது நற்செய்தி என்பது உண்மையை இந்த உலகத்திற்கு சொல்வது. இயேசு சொல்ல வந்த முதல் உண்மை, இந்த உலகில் வாழுகின்ற மனிதர்களாகிய நாம் அனைவரும் கடவுளின் சாயல் என்பது. ஆகவே நாம் அனைவரும் இறைவனின் சாயல் என்ற உண்மையை உணர்ந்து மகிழ்வோடு இறைவனுக்கு நாம் நன்றி சொல்வோம்.